உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
துலாம் லக்னக்காரர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் மேற்கொண்டா அவங்க வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் சார்?
அவருடைய பிரச்சனைகளுக்கு அவர்தான் காரணம் அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சில இடத்துல தப்பாக தான் இருக்கும் அப்படின்ற நிகழ்வை ஆணித்தரமாக பதிவு பண்ணிக்கலாம். ஆசிரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, நதி நீராடுதல், கடல் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு குளிக்கிறது, இவங்க வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமானா ஜெயிக்க முடியும்னு சொல்லலாம்.
விருச்ச லக்னக்காரர்கள் வந்துட்டு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் மேல வச்சிருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படியாவது மாறுமா, வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுமான்னு காத்துட்டு இருக்கவங்க.
கரெக்ட். இவங்களுடைய பிரச்சனைகளுக்கும் இவங்களுடைய கடனுக்கும் காரணம் யாருன்னா இவங்க மட்டும்தான். இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து சில மந்திர ஜபங்கள் செய்வதன் மூலமாக, ருத்ர ஹோமம்னு சொல்லலாம், இந்த ஹோமங்கள் செய்வதன் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்கு. சிரார்த்தம் பண்ணுறதுக்காக பெருமாளே இருக்கார். ஓகேங்களா? அந்த போயிட்டு எனக்கு வந்து அமாவாசைக்கு அமாவாசைக்கு அங்கே தர்ப்பணம் எல்லாம் கொடுப்பாங்க. அங்கே வந்து போயிட்டு நீங்கள் தர்ப்பணம் பண்ணிட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பித்ரு கடன் ஒழிப்பதற்குண்டான விஷயத்தை ஏற்படுத்துமான்னா ஏற்படும்.
மகர லக்னக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு என்ன பரிகாரங்கள் ALP முறையில சொல்லுவீங்க சார்?
அதாவது இவன் இந்த மகர லக்னக்காரங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே வந்து பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட ரீதியாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குமான்னா இருக்கும்.
ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து வந்து ஆறு லக்னத்துல இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படின்றத சொன்னோம். அடுத்து இருக்கக்கூடிய அந்த ஆறு லக்னக்காரர்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் மேற்கொள்ளணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். துலாம் லக்னக்காரர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் மேற்கொண்டா அவங்க வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் சார்?
இப்போ துலா லக்னக்காரங்க என்ன ஏதாவது பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். துலா லக்னங்கள் வந்து அவருடைய பிரச்சனைகளுக்கு அவர்தான் காரணம் அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சில இடத்துல தப்பாக தான் இருக்கும் அப்படின்ற நிகழ்வை ஆணித்தரமாக பதிவு பண்ணிக்கலாம். ஒன்று. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் டீச்சர்ஸ் இருக்காங்க, பேங்கர்ஸ்னால் இருப்பாங்க, ஓகேங்களா, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்கன்னாவே அவங்களுடைய கர்ம கடனை தீர்க்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
என்ன காரணத்துக்காக டீச்சர்ஸ், பேங்க்ல ஒர்க் பண்றவங்க அவங்கன்னு பர்டிகுலரா சொல்றீங்க சார்?
ஏன்னா அந்த ராசிகளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு, தொழிலுக்கும் இந்த விஷயத்துக்கும் அந்த ராசிகளுக்கும் சம்பந்தம் இருக்கு.
அது தொழிலுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஆ
அதனால சொல்றோம் நம்ம, ஓகேங்களா.
ம்
அப்போ இவங்க இவங்களுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போறாங்க, ரெகுலராக கூப்பிட்டு கூப்பிட்டு வாரத்து வாரம் ஏதாவது ஒருத்தருக்கு கூப்பிட்டு சாப்பாடு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களுடைய கர்ம கடன் தீருமான தீரும்.
ஓகேங்களா? முக்கியமாக டீச்சர்ஸ், பேங்கர்ஸ், ஓகேங்களா, ஃபைனான்ஸில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த வட்டி தொழிலெலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்காங்க, இல்லை அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்கனாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருப்பதுக்கூடிய தன்மை இருக்குமானா இவங்க எந்த காலமும் முயற்சியே பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். இவங்களோட வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட தொழிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிலேட் ஆகிட்டே இருக்கும்.
முயற்சியே பண்ணக்கூடாதுன்னா முயற்சி செய்யாம எப்படி வெற்றி கிடைக்கும்னு கேள்வி வரும்ல சார்?
ஆ கரெக்டான கேள்வி. இந்த முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
இப்போது நான் ஒரு இப்போது பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து ரெகுலராக சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அப்ளிகேஷன் நிறைய போடுறேன், அதை நான் ஃபாலோ பண்ண தான் பிரச்சனை.
ம்.
ஓகேங்களா? இப்போது அப்ளிகேஷன் நிறைய போட்டுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையை பிடிச்சி நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் ஏன் அடிக்கடிக்கு ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கான் அவன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும்.
ஆ.
ஏன்னா இந்த துலா லக்னக்காரர்களுக்கு ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆசிலேட் ஆகுமானா ஆசிலேட் ஆகும். ஏன்னா அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்க ஜாதகத்திலேயே இருக்குது. ஓகேங்களா? இப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இவங்க முயற்சி பண்ணாங்கன்னா பிரச்சனை தான் ஏற்படுமே தவிர இவங்க அந்த முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சாதிக்க முடியுமானா சாதிக்க முடியாது.
ம்.
ஓகேங்களா? தொழிலுக்கும் முயற்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. எனவே ஆண்டவன் வந்து பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் அது தப்பான ஒரு கான்செப்டை வந்து திணிச்சிருக்காங்க. நீங்கள் முயற்சி பண்ணாதான் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும்.
வெற்றி அடைய முடியும்.
நீங்கள் பிறக்கும்போது பிறக்கும்போதே உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் தான் படைச்சி அமைச்சிடுறாங்க. ஓகேங்களா? முயற்சி பண்ணாதான். நான் அப்ளிகேஷன் போடுறது, நான் படிக்கிறது என்னுடைய முயற்சியில் படிக்கணும், படிக்கிறது என்னுடைய முயற்சியில் படிக்கணும். நான் கரெக்டான ஒரு படிப்பை படிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னால் சாதிக்க முடியுமானா சாதிக்க முடியும். உங்களை வீட்டை தேடி வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் வந்து அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் வாய்ப்புகள் அமையும்.
வாய்ப்புகள் அமையும். ம்.
நம்ம பண்ண வேண்டிய விஷயத்தை பண்ணாமல், இப்போது அது இல்லாமல் வந்து நாம் ஒரு ஒரு கம்பெனிக்கு போட்டுறது பத்து முறை கால் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், இவன் ஏன் அடிக்கடிக்கே கால் பண்ணுறான்னு சொல்லிட்டு சேலரி தான் கம்மி பண்ணுவாங்க,
குவாலிஃபிகேஷன் இருந்தா அவங்களே தூக்கிட்டு போயிடுவாங்கன்றீங்க.
அவங்களே தூக்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஓகேங்களா? அந்த விஷயங்கள் நம்ம என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிட்டா போதும். அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதிக்க முடிய கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம். இவங்க என்ன பரிகாரங்கள் பண்ணா ஜெயிக்க முடியும் சார்?
அதுதான் இப்போ நான் சொன்ன பரிகாரம் தாங்க.
அதான்.
ஆசிரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது.
ம்.
இது கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்கன்னா நதி நீர் ஆடுதல், கடல் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு குளிக்கிறது.
ம்.
ஓகேங்களா? இதை வந்து ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமானா ஜெயிக்க முடியும்னு சொல்லலாம்.
ம். கண்டிப்பா சார். விருச்ச லக்னக்காரர்கள் வந்துட்டு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் மேல வச்சிருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படியாவது மாறுமா, வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுமான்னு காத்துட்டு இருக்கவங்க.
கரெக்டு.
அந்த லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை மாறணும், ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரங்கள் பண்ணுங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
அதாவது இவங்களுடைய பிரச்சனைகளுக்கும் இவங்களுடைய கடனுக்கும் காரணம் யாருன்னா இவங்க மட்டும்தான்.
நம்மள நமக்கு நாமே தான்.
ஆமாம், ஓகேங்களா? வேற யாரும் எதிரியே கிடையாது.
ம்.
இவங்களுக்கு எதிரி யாருன்னா இவங்க தான். அதே மாதிரி இவங்க மனைவியை சூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மனைவியும் இவங்களுக்கும் அந்த கான்செப்ட் ரீதியாக ஒத்தே வராது.
ம்.
அதனால தான் இப்போ வயதினுடைய லக்னம் ஏஎல்பி லக்னம்னு போயிட்டுருக்கோம். கான்செப்ட் செட்டே ஆகாது. அப்போ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது யாராவது ஒருத்தர் தான் அதிகமாக சம் சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னு சொன்னால் தன்மை இருக்கும்னு சொல்லலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து தான் ஜெயிக்க முடியும். இவங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தால்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது.
ம்.
இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இவங்களுக்கு நிறைய ஆட்கள் தெரியும். இவங்க பேச்சின் மூலமாகவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளை பிரச்சனை செய்து கொள்வார்கள்.
ம்.
கம்யூனிகேஷன் மூலமாகவே பிரச்சனை நடக்குமான்னா நடக்கும். ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து சில மந்திர ஜபங்கள் செய்வதன் மூலமாக, முக்கியமாக ருத்ர ஜபம்னு சொல்லலாம், ருத்ர ஜபம், ருத்ர ஹோமம்னு சொல்லலாம். இந்த ஹோமங்கள் செய்வதன் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குது.
ம்.
இந்த ஹோமங்கள் வந்து இவங்களை காக்கக்கூடிய தன்மை இருக்கும். நீங்கள் ஹோமம் பண்ணலைன்னா, உங்களுக்கு மந்திரங்களே தெரியலன்னா கூட பரவாயில்ல, இன்றைக்கி நிறைய ஆப் வந்துருச்சு.
ஆமா.
ஓகேங்களா? நீங்கள் அந்த மந்திரங்கத்தை கேட்டாவே போதும், கேட்டாவே போதும். அந்த எங்கேயாவது ஒரு ருத்ர ஹோமம் பண்ணுறாங்க, ருத்ர ஜபம் பண்ணுறாங்க, அந்த ஒலி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த ஒலி கேட்கும்போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
ஓகேங்களா? அப்போது இவங்க வந்து முக்கியமாக ஹோமத்தில் கலந்துக்கணும், முக்கியமாக ருத்ர ஜபம் எங்கே பண்ணுறாங்களோ அந்த ஒலியை வந்து கேட்கணும் அப்படின்ற நிகழ்வு இருக்கா அப்படின்னா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அப்போது இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் துர முக்கியமாக இவங்க வந்து கோமதி அம்மன் இருக்க, திருநெல்வேலியில் இருக்கிற கோமதி அம்மன், அந்த கோமதி அம்மனை வணங்கினாலே நிறைய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம். என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கோமதி அம்மன் பிடிச்சுக்கணும்.
என்ன பிரச்சனைகள் ஏற்ப கோமதி அம்மன் வழிபாடு வந்து சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று, யாராவது கடனில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடன்களில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணாவே இவங்க வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. ஓகேங்களா?
மத்தவங்க கடனுக்கு ஒரு சின்ன உதவி.
சின்ன உதவி.
ம்.
ஓகேங்களா? அவங்களுக்கு சும்மா லேசாக கூப்பிட்டு ஆறுதல் சொன்னாவே இவங்க ஜெயிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அதுலேருந்து வெளியே வரக்கூடிய தன்மை வந்து எப்படி அப்படின்ற நிகழ்வு இவங்களுக்கு தெரியும். அந்த கடன்லேருந்து வெளியே வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற நிகழ்வு இவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஜஸ்ட்டு கைட் பண்ணாவே இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமான்னா ஜெயிக்க முடியும்னு சொல்லலாம்.
ம்.
அது இல்லாமல் டாக்டர்ஸ், டாக்டர்ஸ், முக்கியமாக டாக்டர்ஸ், யார் வக்கீல் இருக்காங்க, யார் டாக்டர்ஸ் இருக்காங்க, யார் யாராவது ஆடிட்டர்ஸ் இருக்காங்களா, ஓகேங்களா, யாராவது ஐடி பர்சன்ஸ் யாராவது இருக்காங்களா, இவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமான்னா ஜெயிக்க முடியும்.
ம். இப்போ வந்து விருச்சிக லக்னக்காரர்கள் ஜெயிக்கிறதுக்கு ஒரு செமையான ஒரு வழியை சொல்லியிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்
அதே மாதிரி தனுசு லக்னத்துல இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை வந்து வெற்றிகரமாக மாறுறதுக்கு என்ன பரிகாரங்கள் செஞ்சா சிறப்பா இருக்கும் சார்?
கரெக்டு. இப்போ வந்து இவங்க வந்து இவங்களுடைய திங்கிங் எல்லாமே பரோபகாரம்னு சொல்லலாம்.
ம்.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், இந்த மாதிரி திங்கிங் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்க எல்லாமே பண்ணுவாங்க. எல்லாமே பண்ணிவிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய நிகழ்வை, அதாவது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நிகழ்வை வந்து கோட்டை விட்டுருவாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு பை டிஃபால்ட் வந்து இந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குது. மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ ஐடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த படிப்பு வருமானம் எப்படி பண்ணால் வருமானம் வரும்னு இவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனால் இவங்க அப்ளை பண்ணுறதுக்கு வந்து அப்ளை பண்ணும்போது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் பிரச்சனையாக இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கான்னு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் நாங்கள் என்ன பண்ணணும்னா, பிஸ்னஸ் பீப்புளுக்கு இவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்கு உண்டான ஃபஸ்ட்டு இவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களே கடனுக்கு உண்டான விஷயத்தை பண்ணுறதுக்கு உண்டான விஷயம் வரும்.
ம்.
அதை வந்து கடன் இந்த காலகட்டத்தில் கடன் வேண்டுமா வேணாமான்னு டிசைட் பண்ணணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடன் தேவையில்லாத கடனை வாங்கி இழுத்து போட்டுட்டு வாங்கிட்டு இவங்க மாட்டிப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து பித்ருக்கடன்னு ஒரு விஷயம் வந்து பை டிஃபால்ட்டாகவே இருக்கும்.
பித்ரு கடன்னா என்ன மாதிரி கடன் சார்?
பித்ருக்கடன் வந்து மூதாதையர்கள் செய்ய செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக செய்யாமல் இருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? பித்திருக்கள் சம்பந்தப்பட்ட இப்போது அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு வருஷத்துக்கும் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய திதிகள்லாம் பண்ணாமல் இருப்பாங்க, தவசங்கள்லாம் பண்ணாமல் இருப்பாங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும். அப்போது இவங்களுக்கு வந்து வயசு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவை கூட்டிட்டு போய் திதி கொடுக்கறது, இல்லைன்னா அப்பா இல்லை அம்மா இல்லை யாருமே இல்லை அப்படின்னா இவங்க போயிட்டு அந்த திதிகளை கொடுத்துட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை, மால மாற்றங்கள் ஏற்படும்.
நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ம்.
இந்த திதிகள் எங்கே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரமாக, இப்போ கங்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கங்கையில் போய் திதி, காசியில் போயிட்டு திதி கொடுக்கறது, ராமேஸ்வரத்து நதிக்கரையில் முக்கியமாக காசிக்கு போயிட்டு திதி கொடுக்கறது.
ம். நதிக்கரை. ம்.
ஓகேங்களா? எங்கேயுமே இல்லை சார் எனக்கு. இங்கே நென்மேலின்னு ஒரு இடம் இருக்குது, பக் செங்கல்பட்டு பக்கத்தில்.
ம்.
ஓகேங்களா? அங்கே வந்து ஸ்ரார்த்த சம்ரக்ஷண பெருமாள்னே ஒரு பெருமாள், ஸ்ரார்த்தம் பண்ணுறதுக்காக பெருமாளே இருக்கார்.
ம்.
ஓகேங்களா? அந்த போயிட்டு எனக்கு வந்து அமாவாசைக்கு அமாவாசைக்கு அங்கே தர்ப்பணம் எல்லாம் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்து போயிட்டு நீங்கள் தர்ப்பணம் பண்ணிட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பித்ரு கடன் ஒழிப்பதற்குண்டான விஷயத்தை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும்.
ம்.
ஏதோ யாரோ செய்த மூதாதையருடைய கடன் காரணமாக இவங்க வந்து சம்பாதிக்காம இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதை வந்து மென்டாலிட்டி கரெக்டு, நீங்கள் வந்து நல்லவங்களாக இருங்க, தப்பு கிடையாது. ஆனால் உங்களுடைய இவங்களுக்கும் இவங்க ஒய்ஃபுக்கும் சாதகமாகவே இருக்காது. இவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க ஒய்ஃப் வந்து நாலேஜபிளாக இருப்பாங்க. இவங்க ஒய்ஃப் கேட்குற ப்ராக்டிக்கலான ஒரு விஷயத்துக்கு இவங்களால் பதிலே சொல்ல முடியாது.
ம்.
அந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க நிறைய வந்து மந்திர ஜபங்கள் செய்வதன் மூலமாக இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். முக்கியமாக லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு இவங்களுக்கு சாதகமான தன்மை. கோயிலுக்கு போயிட்டு வர்றது சாதகமான தன்மை. லக்ஷ்மி நரசிம்மர் ஜபம் பண்ணுறது சாதகமான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
மகர லக்னக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு என்ன பரிகாரங்கள் ALP முறையில சொல்லுவீங்க சார்?
அதாவது இவன் இந்த மகர லக்னக்காரங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே வந்து பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட ரீதியாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குமானா இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த காலகட்டத்தில் இவங்க பிஸ்னஸ் பண்ணலாமான்னு இவங்க ஜாதகத்தை ஆய்வு செய்து அதுக்கப்புறம் முடிவு பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இவங்க உள்ளே குதிச்சுட்டு பிஸ்னஸ்க்குள்ளே குதிச்சுட்டு ஆசிலேட் ஆகிட்டே இருப்பாங்க. நான் பிஸ்னஸ் பண்ணுறோமா வேணாவா அப்படின்ற ஒரு ஆசிலேஷன் டபுள் மைண்டட் இருக்குமானா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்.
ம். ஒரு டபுள் மைண்டடா. ம்.
ஓகேவா? இந்த காலகட்டத்தில் இது இருக்குமா? இருக்கும். இப்போ ALP லக்னம் மகர லக்னமாக போயிட்டு இருக்கணும், இந்த ஆசிலேஷன் இருக்குமானா இருந்துகிட்டே இருக்கும். இவங்களால் குலதெய்வ பிரார்த்தனை பண்ண முடியுமானா குலதெய்வ பிரார்த்தனையும் உங்களால் ஒழுங்காக பண்ண முடியாது. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகும்போது குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட திங்கிங். இப்போ ஆசிலேஷன் மைண்ட் இருக்குமானா இருக்கும் இவங்களுக்கு.
ம்.
ஓகேங்களா? இவங்க வந்து ஹோமங்கள் செய்வது நலம் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஹோமங்கள்? சண்டி ஹோமம் பண்ணலாமா? சண்டி ஹோமம் பண்ணலாம். ஓகேங்க. லக்ஷ்மி ஹோமங்கள் பண்ணலாமா? லக்ஷ்மி ஹோமம். காமாட்சி அம்மன் கோயிலில் போய் ஹோமம் பண்ணலாமா? பண்ணலாம்.
மாதிரியான ஹோமங்கள் பண்றதுனால அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்?
கர்ம கடன்களை ஒழிப்பதற்கு உண்டான விஷயங்கள் நடக்குமானா நடக்கும்.
ம்.
இந்த கர்ம கடன் ஒழியும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, இவங்களுக்கு இவங்களே பிரச்சனையாக ஏற்படுத்தி கொள்கிறார்கள்ல, அது வந்து ஒழியக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? இவங்களுக்கு யார் எதிரின்னா இவங்க இந்த காலகட்டத்தில் வரும்போது இந்த லக்னம் ALP லக்னம் ஸ்டார்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு வருஷத்துக்கு இவங்களே தான் இவங்களுக்கு எதிரின்னு சொல்லலாம்.
ம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு க கடன் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போது இந்த ஹோம பண்ணுவதன் மூலமாக வந்து இவங்களுக்கு, ஏன்னா பித்ரு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பூர்வீகமாகவே இருக்கும் இவங்களுக்கு.
ம்.
ஓகேங்களா? இந்த லக்னம் இருக்குது அப்படின்னு சொன்னாவே, இப்போ லக்னத்தில் ஜென்ம லக்னம் இந்த மாதிரி லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாவே பித்ரு கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமானா இருக்கும். அதுவே தீராத பிரச்சனையாக இருக்கக்கூடிய, ஏன்னா இவங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் எதில் வெளியில் வரலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த ஆசிலேஷன் மைண்டாலேயே எல்லா விஷயத்தையும் கோட்டை கோட்டை விடக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
ஓகேங்களா? அப்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் இவங்க மந்திர ஜபங்கள் மூலமாக இது சம்மந்தப்பட்ட விஷயத்துலேருந்து வெளியே வரக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இப்போ இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி. லக்ஷ்மியை வந்து ரெகுலராக வந்து வணங்குவதன் மூலமாகவே சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
பிரம்மாவை வணங்குவதன் மூலமாகவே, பிரம்மாவினுடைய கோயில் வந்து நம்ம திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குது, அங்கே போயிட்டு வந்தாவே இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா.
ம். கண்டிப்பா இருக்கும்.
வராக மூர்த்தி வழிபாடு, வராக மூர்த்தி வழிபாடு பண்ணுவதன் மூலமாக அது சம்மந்தப்பட்ட விஷயத்திலேருந்து வெளியே வரக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம். ஓகே சார், ஒரு சிறப்பான வாழ்க்கை அமைகிறதுக்கு இந்த வழிபாடுகள் கை கொடுக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே சார், அதே மாதிரி கும்ப லக்கணத்துல இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு என்ன பரிகாரங்கள் ஏஎல்பியில சொல்லப்பட்டிருக்கு சார்?
இப்போ முக்கியமாக வந்து இப்போ ALP லக்னம் கும்ப லக்னம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுடைய மனசு தான் இவங்களுக்கு எதிரின்னு சொல்லலாம். தீராத பிரச்சனை, பூர்வ ஜென்ம கடன் இருப்பதற்கு, இப்போ கும்ப லக்னத்தில் ஜென்ம லக்னமாக ஒருத்தர் பிறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாவே பூர்வீக கடன் இருக்குமானா இருக்கும் இவங்களுக்கு, பூர்வ ஜென்ம சாபமே இருக்கும்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஓகேங்களா? இப்போ ALP லக்னம் இந்த இடத்துல போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல மனசஞ்சலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் சைக்காட்டிஸ்ட் டேப்லெட் எடுத்துக்கலாமான்னு திங்க் பண்ணுவாங்க.
ம்.
ஓகேங்களா? குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயமே இவங்களுக்கு சாதகமாக இருக்காது. கோயிலுக்கு போனாங்கன்னாவே பிரச்சனை இருக்கும். இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமங்கள் செய்வதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்குமான்னு கிடைக்கும். முக்கியமாக இவங்க பண்ண வேண்டிய விஷயம்னா, எனக்கு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் எங்கேயாவது பண்ணுறாங்கன்னா போய் உக்காந்து கேட்கறது.
ம்.
ஓகேங்களா? பகவத்கீதை எங்கேயாவது உபன்யாசம் பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு உட்காந்து கேட்கறது. அது கேட்டாவே வந்து பார்த்திங்கன்னா அது சம்மந்தப்பட்ட நிகழ்வு இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
மனம்தான் இவங்களுக்கு பிரச்சனையே. இந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து தப்பு தப்பாக டிசைட் பண்ணும். அப்போது இந்த காலகட்டத்தில் பயம் இருக்கும், மனோபயம் இருக்கும், சித்த பிரம்மைன்னு சொல்லுவாங்க. அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமானா இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம்.
அப்போது இவங்க வந்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் நிறைய பண்ணும்போது தைரியமும் வெற்றியும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
மீன லக்னக்காரர்களுடைய வாழ்க்கையை வந்து ஜெயிக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து ஏஎல்பியில சொல்லப்பட்டிருக்கு சார்?
இப்போ மீன லக்னம் அப்படின்னு சொல்லாவே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய திங்கிங் ஃபுல்லாக நான் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் பிஸ்னஸ்க்கும் இவங்களுக்கும் சாதகமாகவே இருக்காது. பிஸ்னஸ்க்கும் இவங்களுக்கு சாதகமாக இவங்களே என்ன பண்ணுவாங்க, விரயம் செய்வதற்கு ரெடியாக இருப்பாங்க. விரயம் பண்ணலாமா அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குமானா இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். நான் வந்து நான் சேர்த்த பணத்தை எப்படியாவது செலவு பண்ணிடணுன்றதுக்காகவே பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த நிகழ்வுக்கு அவங்களுக்கு தெரியாது பாருங்கள். நமக்கு தான் ரோடு தெரியுது, ஜோதிடர்களுக்கு அந்த ரோடு தெரியும்.
ம்.
ஆனால் அந்த ரோடில் வந்து பள்ளம் இருக்கா மேடு இருக்கா அப்படின்ற நிகழ்வுகள் யார் ஜாதகராக அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் இந்த காலகட்டத்தில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஜோதிடர் ஆக்கணும். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க ஜாதகத்தை கணிச்சிக்க கணிச்சிக்கணும், இந்தந்த காலகட்டத்தில் இது இது நடக்கும்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வகுப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம் நாங்கள். அப்போ ஏஎல்பியில் வந்து அவங்க வந்து படித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கை வந்து சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு அவங்களே தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாருக்குமே ஒரு மேனுவல் இருக்குது, ஓகேங்களா? ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினீங்க அப்படின்னா மேனுவல் இருக்குது, ஏசி வாங்கினீங்கன்னா ஒரு மேனுவல் இருக்குது. ஆனால் லைஃபுக்குன்னு ஏதாவது மேனுவல் இருக்கா? ஜாதகம் தான் உங்களுடைய மேனுவல். உங்கள் date of birth, time of birth, place of birth தான் உங்களுடைய மேனுவல். அதை படிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையை நீங்களே தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இதுக்காக தான் ஜோதிட வகுப்புகள் நடக்குது.
ம்.
நீங்கள் வகுப்பில் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
ம்.
இப்போ மீன லக்னத்துக்கு வருவோம். இப்போ மீன லக்னம் வந்து இவங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. எதுக்காக பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா லாஸ் பண்ணுறதுக்காகவே பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
<laughs>
இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்ணலாமான்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம்.
ம்.
புத்தி வந்து பேதலிக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். எது சாதகமாக இருக்குது எது பாதகமாக இருக்குன்னு இவங்களுக்கு தெரியாது, ஓகேங்களா? ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு பெனால்ட்டி கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வருமானா வரும். ஏன்னா பிஸ்னஸ்க்கும் இவங்களுக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
ஏன்னா இவங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு சொன்னாவே இவங்க வந்து மீன லக்னத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாவே இவங்களுக்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயில் வழிபாடு சாதகமாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். இந்த கோயில் வழிபாடு எங்கே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த கோயில் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா குருவாயூரப்பன் கோயில் அருமையான இவங்களுக்கு பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கானா இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம்.
குருவாயூரப்பன் கிருஷ்ணர் வழிபாடு அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கானா இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
வாமன அவதாரம்னு சொல்லுவோம் நம்ம. அப்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அது இல்லாமல் மந்திர உச்சாடனங்களை வந்து கேட்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னாவே இவங்களுடைய வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி நிகழ்வுகள் பன்னெண்டு லக்னத்துக்கு யார் யாருக்கு என்னென்ன வழிபாடு இருக்குது, யார் எதை பண்ணணும். எல்லா லக்னக்காரர்களும் ஹோமங்கள் மட்டும்தானா பண்ண முடியும்? தேவையில்லை. சில லக்னங்களுக்கு கோயிலுக்கு போகலாம், சில லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல் நீராடுதல் பண்ணலாம்.
பண்ணலாம். எல்லாமே சுயஜாதகம் பொறுத்து மாறும் இல்லையா?
இல்லைங்க, ஜாதகத்தை பொறுத்து மாற்றம் வரும்.
ம்.
இவங்க இவங்க லக்னத்துக்கும் ஜென்ம லக்னம் ஒரு விஷயத்த சொல்லும், அந்த சீக்ரெட்டை வந்து ஏஎல்பி லக்னம் வந்து ரிவீல் பண்ணும்.
ம்.
இந்த காலகட்டத்தில் இதுதான் பண்ணணும் அப்படின்ற நிகழ்வு இந்த காலகட்டத்தில் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே சார். இப்போ வந்து பன்னெண்டு லக்னக்காரர்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல விதமாக மாறணும் அப்படின்னா என்ன பரிகாரங்கள் மேற்கொள்ளணும், என்ன மாதிரியான கோவில் வழிபாடு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கணும் ப்ரோ. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.